இஸ்ரோ முன்னாள் விஞ்ஞானிநெல்லை சு முத்து காலமானார். திருநெல்வேலியில் 1951ஆம் ஆண்டு மே 10 அன்று பிறந்த நெல்லை சு முத்து 2025 ஜூன் 16ஆம் தேதி திருவனந்தபுரத்தில் உடல் நலக்குறைவால் காலமானார். அவருக்கு வயது 74. இஸ்ரோவின் ஸ்ரீ ஹரிகோட்டா விண்வெளி மையத்தில் முதல் நிலை விஞ்ஞானியாக பணியாற்றிய அவர் முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul கலாமுடன் இணைந்து பல முக்கிய திட்டங்களில் பங்கேற்றார். அறிவியல், சிறுவர் இலக்கியம், வரலாறு, மொழிபெயர்ப்பு உள்ளிட்ட பல துறைகளில் 70க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியுள்ளார். இவரது 4 நூல்களுக்கு தமிழ்நாடு அரசின் சிறந்த நூலாசிரியர் விருது வழங்கப்பட்டது. மேலும் கவிமாமணி விருதையும் பெற்றுள்ளார். இறுதி நிகழ்வு மதுரையில் உள்ள அவரது மகள் டாக்டர் கலைவாணியின் இல்லத்தில் நடைபெற உள்ளது. அவரது அறிவியல் பணி மற்றும் எழுத்து பங்களிப்பு தமிழ் உலகில் நீண்ட காலம் நினைவு கூறப்படும்.